ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு நான்கு ஆண்டுகளை கடந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது நமக்கு அளித்த தேர்தல் கால வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை முதல்வர் பல இடங்களில் சொல்றாரு செய்வோம் சொல்லாதையும் நம்மளை பொறுத்தவரையும் பொல்லாதையும் செஞ்சிருக்காரு கலைஞரால் வழங்கப்பட்ட விடுப்பு சலுகையை கூட இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த ஆண்டு ஆண்டுகளாக வழங்காமல் காலவரையின்றி முடக்கி வைத்துள்ளார்கள் காலவரையின்றி முடக்கி வைத்தது என்பது உங்களுக்கு இல்லை என்பது என்பதை போலதான் அர்த்தம் நாம தொடர்ச்சியாக அதை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறோம் இதன் உச்சபட்சமாக கடந்த பதினொன்றாம் தேதி நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத் தொடரில் தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லல அதை தவிர தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும்